ஓம் சாய்ராம். நாம் ஏற்கனவே பல பதிவுகளிலே மந்திர பதிவுகளாக பதிவிட்டு மனிதர்களுடைய உயர்வுக்காகவும் மன உறுதிக்காகவும் அநேக மந்திரங்களை பதிவிட்டு வருகிறோம். அந்த வகையிலே மன உறுதி ஏற்படுவதற்காக அவர்கள் பாதுகாப்பாகவும் நல்ல எதிலுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிலை பெறுவதற்காகவும் எதையும் எதிர்த்து நின்று வென்று அவர்கள் நல்லபடியாக அனைவரிடத்திலும் சொந்தக்காரர்கள் மத்தியிலும் நண்பர்கள் மத்தியிலும் நலமாக வளமாக ஆரோக்கியமாக அன்பாக உயர்வாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி நிகரில்லாத ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்காக சொல்லக்கூடிய மந்திரம் இந்த மந்திரம். மன உறுதி ஏற்பட மகத்தான மந்திரம். மன உறுதி இருந்தால்தான் நாம் எதிலும் வெற்றி பெற முடியும் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. இந்த மந்திரம் ஐயப்பனுக்கான ஒரு வழிபாட்டு மந்திரம். ஐயப்பனும் தான் நம்முடைய சாயப்பனும் ஐயப்பனும் சிவனப்பனும் அனைவரும் ஒன்றுதான். ஆகவே ஐயப்பனை வழிபட்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பூஜையில பூஜை செய்கின்ற பொழுது கூறி வந்தோமானால் கண்டிப்பாக நல்ல மன உறுதி ஏற்படும் என்பது திண்ணம். இது ஐயப்பனுடைய காயத்ரி மந்திரம் ஆகும். ஓம் ஸ்ரீ பூதநாதாய வித்மஹே பவபுத்ராய தீமஹி தன்னோ சாஸ்தா பிரசோதயாத். இதுதான் மந்திரம். இது அழகான மந்திரம். அனைவரும் கிட்டத்தட்ட அறிந்த ஒரு மந்திரம். ஐயப்பனுடைய பிள்ளைகள் அனைவரும் அறிந்த ஒரு மந்திரம். அறியாத பிள்ளைகளுக்காக சொல்லி மன உறுதி ஏற்படுவதற்காக சொல்லப்பட்ட இந்த மந்திரம் மறுபடியும் சொல்லுகிறேன். ஓம் ஸ்ரீ பூதநாதாய வித்மஹே பவபுத்ராய தீமஹி தன்னோ சாஸ்தா பிரசோதயாத். ஓம் பூதநாதாய வித்மஹே பவபுத்ராய தீமஹி தன்னோ சாஸ்தா பிரசோதயாத். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி நல்ல மன உறுதியுடன் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்து உங்களுக்காக சொல்லியிருக்கிறேன். சொல்லுங்கள், உங்களுடைய வாழ்க்கையை சமுதாயத்தை வெல்லுங்கள். ஓம் சாய்ராம்.